வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பாருங்க, நான் வந்து இப்போ ரொம்ப இளம் வயசு, படிக்கிற வயசில் இருக்கேன், பள்ளி பருவத்தில் இருக்கேன், எனக்கு நல்ல படிப்பு ஏறணும். அதே மாதிரி நல்ல படிப்பு படித்து முடித்த பின்னாடி நல்ல வந்து பார்த்திங்கன்னா வேலை அப்படின்றது கிடைக்கணும். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு சுமாரான வேலை செய்கிறேன், இல்லை நல்ல வேலையே செய்கிறேன், இப்போ நல்ல வேலையும் செய்கிறேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன், காலாகாலத்தில் வரன் அப்படின்றது கூடி வரணும், குழந்தை குட்டி டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிற்கணும், ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறது கூடாது. அது மட்டும் இல்லாமல் வாழும் வாழ்க்கை வாழும் காலகட்டத்தில் பிரச்சனை இல்லாமல் வாழணும் அப்படின்ற மாதிரியும் இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், எங்கள் வீட்டில் இந்த வசதி வாய்ப்புக்கு பஞ்சமே இருக்கக்கூடாது. இப்படி கேட்காதவங்க யாராவது இருக்காங்களா? இல்லை இல்லையா? எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசை அப்படின்றது ஒரு சாதாரணமான ஆசையாக தான் இருக்குது. ஒரு விதத்தில் இது நியாயமோ அப்படின்னு தான் சொல்லலாம். ஆக இந்த மாதிரி எல்லாமே நடக்கணும். நாங்க எந்த சுவாமியை வழிபாடு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கும். பொதுவாகவே வந்து பாருங்க, இது நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணா இந்த அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்க பெறுவார்கள் அப்படின்றது நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவாக வந்து பாருங்க, இந்த மாதிரி அத்துணையும் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? உபாசனா தெய்வங்களை வழிபாடு பண்ணணும், உபாசனா தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்ற ஒரு விதி இருக்கு. அது என்னங்க அது உபாசனா தெய்வம் அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, இப்ப ஆண் ஜாதகமா இருக்கு அப்படின்னா குரு இருக்கிற இடத்துல இருந்து பதினோராவது ராசி எதுவோ அந்த ராசியினோட தேவதை எதுவோ, அதாவது தெய்வம் எந்த தெய்வமோ அந்த தெய்வம் தான் வந்து பாத்தீங்கன்னா உபாசன தெய்வம் அப்படின்னு வரும். அதே மாதிரி பெண் ராசியா இருக்கு, அதாவது நீங்க பெண்களா இருக்கீங்க அப்படின்னா பெண்களுக்கு சுக்கிரன், உங்க ஜாதகத்துல சுய ஜாதகத்துல சுக்கிரன் எந்த பாவத்துல இருக்கார் அது பார்த்துக்கோங்க. சுக்கிரன் இருக்கும் இடத்திலிருந்து பதினோராவது இடம் எந்த ராசி வருதோ அந்த ராசியினோட தெய்வம் தான் வந்து பாத்தீங்கன்னா உபாசனை தெய்வம், உபாசனா தெய்வம் அப்படின்னு சொல்றது உண்டு. இந்த உபாசனா தெய்வத்தை, உபாசனை பண்ணக்கூடிய தெய்வத்தை நம்ம காலை பிடிக்கும் போது அவங்கள நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வாழ்க்கையில என்னென்னலாம் எந்தெந்த காலகட்டத்துல தேவையோ அத்துணையும் கிடைக்கப்பெறும் அப்படின்றதுல எல்லளவும் ஐயம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த பதிவுல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன தெய்வங்கள் உபாசனை தெய்வங்களா வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. ரிஷபராசி அன்பர்கள், பொதுவாக ரிஷபத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னு சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் தான் ரிஷபராசி அன்பர்கள். பொதுவாகவே ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகு, அழகு மேலே பெருசாக நாட்டம், ரொம்ப லவ்வபிளாக இருப்பாங்க, ரொம்ப ரொமான்டிக்காக இருப்பாங்க, ரொம்ப அன்பானவர்கள், பாசமானவர்கள், அழகானவர்கள், பண்பு நிறைந்தவர்கள், இப்படி நிறைய சொல்லலாம். அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது நல்ல அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, பொதுவாகவே ரிஷபம் சுக்கிரன் ஆதிக்கம் அப்படின்றதுனால மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்றது அப்படின்றது நல்ல பலன்களை கொடுக்கும். ரிஷபத்துக்கும் வந்து பாருங்க, மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்றது இயற்கையாவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நம்ம நல்லா அலங்காரம் பண்ணிட்டு, நம்ம நல்லா அழகா வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு தாயாரை உட்காந்து வழிபாடு பண்ணணும் அப்படின்றது ஒரு விதி. இவங்களுக்கும் அப்படி பண்றதுக்கும் எப்பயுமே அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிறதுக்கு, எப்பயுமே தன்னைத்தானே ரொம்ப அலங்காரம் பண்ணிக்கிறதுக்கு, ரொம்ப நீட்டா உட்கார்றதுக்குலாம் இவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்லாம். ஆக இவங்களுக்கு வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் வேணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை பொதுவாகவே தினம்தோறும் வழிபாடு அப்படின்றது பண்றது நல்லதுங்க. இப்ப மகாலட்சுமி தாயாருக்கு எத்தனையோ வழிபாடுகள் அப்படின்றது இருக்கதான் செய்து. ரிஷபராசி அன்பர்கள் நீங்க என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, மகாலட்சுமி தாயாரோட காயத்ரி ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு முறை நம்ம பாராயணம் பண்றோம் அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. நிறைய நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். ஒண்ணு மகாலட்சுமி தாயாரோட நூத்தி எட்டு காயத்ரி தினம்தோறும் நம்ம பாராயணம் பண்ணலாம். இல்லைன்னா மகாலட்சுமி தாயாரோட மகாலட்சுமி அஷ்டகம் அப்படின்றது இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், பாற்கடல் வந்து பாத்தீங்கன்னா கடையப்பெற்றது. அதாவது மந்தார மலையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைஞ்சாங்க. கடையும் போது வாசுகி அந்த வலி தாங்காம விஷத்தை கக்குச்சு. அந்த ஆழகால விஷத்தை பரமேஸ்வரன் அருந்தினா, அம்பிகை அந்த விஷத்தை தொண்டையில கையை வச்சு அமுதாக்கினா. இது அத்தனையும் நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி அந்த பாற்கடல் கடையும் போது வாசுகி விஷத்தை கக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த அசுரர்களும் தேவர்களும் ரொம்பவே சோர்ந்து போயிட்டாங்க. ஒண்ணு பா பாற்கடலை கடையிறது அவங்களால முடியல, அதுக்கும் மேல வாசுகினோட விஷம் ஒரு சிறிதளவா லைட்டா தாக்கந்துக்கே வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க. ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா முகம் எல்லாம் வாடி போச்சு, நோய்வாய்ப்பட்ட மாதிரி ஆயிட்டாங்க. எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா தேவர்கள் இயற்கையாவே ரொம்ப அழகு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? தேவர்கள் கந்தர்வர்கள் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வயோதிகமாக ஆயிட்டாங்க அப்படின்றாங்க. அந்த அதிக வயோதிகமாகி ஒரு வயதானவர்களை போல தோற்றமளித்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. முடியாத ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது பாற்கடல்ல இருந்து ஒவ்வொன்றா வந்துச்சு, நம்மளுக்கு தெரியும். ஐராவதம் வந்துச்சு, வெள்ளையான தேவேந்திரன் எடுத்துக்கினா, உச்சைஸ்வரஸ் வந்துச்சு, ஏழு ஏழு தலைகள் கொண்ட குதிரை வந்துச்சு. அதுக்கப்புறம் தன்வந்திரி வந்தாரு கலசத்தோட. இப்படி நிறைய விஷயங்கள் வரும்போது மூதேவி வந்தா, அதுக்கப்புறம் பெருமாள் அவளை ஸ்வீகாரம் பண்ணிக்கினாரு, அதுக்கப்புறம் ஸ்ரீதேவி வந்தா, அதாவது திருமகள் வந்தா. திருமகள் வந்து அவளோட கடைக்கண் பார்வை பட்ட உடனே தேவர்கள் அனைவரும் அதிக வந்து பாத்தீங்கன்னா இளமையாகவும் அதீத அழகாகவும் மாறினார்கள். அசுரர்களும் அழகாக காட்சி கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ஆக அந்த இடமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மங்களம் சூழ அதிர்ஷ்ட காத்து நிறைஞ்ச இடமா மாறுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆக அந்த தாயார்னோட கடைக்கண் பார்வைக்கே இத்துணை விசேஷம் இருக்கிறத பார்த்த தேவேந்திரன் மனமகிழ்ந்து மகாலட்சுமி அஷ்டகம் அப்படின்றத பாராயணம் பண்ணான். அதாவது பாடினா. தேவேந்திரன் தான் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி அஷ்டகத்தை பாடினவன். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே நமஸ்தே கருடாரூடே கோலாசுர பயங்கரி சர்வ பாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. இப்படி மகாலட்சுமி அஷ்டகத்தை பாராயணம் பண்ணா அப்போ வந்து பாருங்க அவன் சொல்லுவான், ஒரு முறை பாராயணம் பண்ணும்போது அவங்களுக்கு உலகத்துல இருக்க அத்துணை கஷ்டங்களும் நீங்க பெறுவாங்க. யார் ஒருத்தர் மூணு முறை பாராயணம் பண்றாங்களோ அவங்களுக்கு உலகத்துல கிடைக்காதது அப்படின்றது எதுவுமே இல்லை. உலகத்துல இருக்க அத்துணை செல்வங்களும் யோகங்களும் போகங்களும் சந்தோஷங்களும் குதூகலங்களும் நிம்மதியும் ஒரு சேர கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லலைங்க, சுயம் தேவேந்திரன் சொல்லியிருக்கான். ஆக ரிஷபராசி அன்பர்கள் நம்ம மகாலட்சுமி அஷ்டகம் தினந்தோறும் பாராயணம் பண்றது அப்படின்றது அது ஒரு எட்டு ஸ்டான்ஸா இருக்கிற ஒரு சின்ன பாடல் தாங்க. ஒரு பத்தே நிமிஷத்துல முடிஞ்சிடும். அதை நீங்க பாராயணம் பண்ணிட்டு மகாலட்சுமி தாயாரோட போட்டோ வீட்டில் இருக்கு அப்படின்னா எல்லார் வீட்லயும் இருக்கும் இல்லைங்களா, தாயாரோட போட்டோ இல்லாம இருக்காது. ஆக மகாலட்சுமி தாயாரோட போட்டோ இருக்குன்னா போட்டோ எடுத்து வைங்க, போட்டோ இல்லைன்னா அழகான போட்டோ ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு தாயாருக்கு நெய் விளக்கேத்தி பூ போட்டு, பூ வந்து தாயாருக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா செண்பகப்பூ, தாழம்பூ, ஆஹ் தாமரை பூ, அதுக்கப்புறம் வந்து பாருங்க மல்லிப்பூ, ஜாதி மல்லிப்பூ, பவழ மல்லிப்பூ, இப்படி வாசனை நிறைஞ்ச பூக்கள் ரொம்ப பிடிக்கும். மறிக்கொழுந்து, இப்படி எந்த பூனாலும் வாசனையான பூ போட்டுக்கோங்க. தூப தீபம் ஏத்தி இந்த மகாலட்சுமி அஷ்டகம் பாராயணம் பண்ணி தாயாருக்கு நிவேதனம் அப்படின்றது ஒன்று வைக்கணும். அது என்ன நிவேதனம் பண்ணலாம் அப்படின்னா பொதுவாகவே மகாலட்சுமி தாயாருக்கு பால் சம்பந்தப்பட்டது ரொம்ப பிடிக்கும். தாயாருக்கு பால் பிடிக்கும்னு உங்ககிட்ட சொன்னாளா அப்படின்னு கமெண்ட்ல கேட்கக்கூடாது. தாயார் என்கிட்ட சொல்லலை. ஒரு முறை நாரதருக்கும் ஒரு முறை பிருகு முனிவருக்கும் எனக்கு நூத்தி எட்டு வஸ்துக்கள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதுல ஒரு வஸ்து தான் பால் சம்பந்தப்பட்டது. ஆக தாயாருக்கு பால் சம்பந்தப்பட்ட நிவேதனம் அப்படின்றத நீங்க வந்து நெய்வேத்தியமா வைக்கலாம். அது என்ன வைக்கலாம்? பால் பாயசம், பால் பொங்கல், பால் கொழுக்கட்டை, பால் கோவா, இப்படி எதுனாலும் வச்சு தாயாருக்கு கற்பூரம் காமிச்சு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. நிவேதனம் பண்ணி கற்பூரம் காமிச்சு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான். அஞ்சு நிமிஷம் கழிச்சு உட்காருங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சு நீங்க நிவேதனம் பண்ணதை எடுத்து நீங்க சாப்பிடலாம். இது ரிஷபராசி அன்பர்களா நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கைக்கு என்னென்னலாம் தேவை அத்துணையும் மகாலட்சுமி தாயார்னோட கடாட்சத்தினால கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு உபாசனை தெய்வமாவும் நாங்க வந்து சொல்றது உண்டு. அது என்ன அப்படின்னா வந்து பாருங்க, பொதுவாகவே பரமேஸ்வரன், எந்த பரமேஸ்வரன், ராமநாதபுரத்துல இருக்க ராமநாத சுவாமியும் பர்வதவர்தினி தாயாரையும் வழிபாடு பண்றது அப்படின்றதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு அவங்கள தான் வந்து பார்த்தீங்கன்னா உபாசனை தெய்வமா சொல்றோம். அவங்கள வழிபாடு பண்றது அப்படின்றது அதி அற்புதமான பலன்களை கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு என்னென்னலாம் தேவை அத்துணையும் கிடைக்கும் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.